இந்த அவையை வணங்கி மகிழ்கின்றேன். தலைவர் உள்ளிட்ட அத்தனை பேரையுமே நான் தலைவணங்கி வணங்குகின்றேன். ஒவ்வொருவருடைய பெயரையும் சொல்ல வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். ஆனால் புனிதமான பெயரானது என் வாயில் வந்து எச்சில் பட வர வேண்டாம் என்று கருதி நான் பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். ஒவ்வொருவரையும் நான் பணிந்து வணங்கி ஆடை போர்த்தி வணங்குவது போல ஒவ்வொருவரும் மனதில் நினைத்துக் கொள்ள வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொள்கின்றேன். நான் அதிகம் பேசுவது கிடையாது. ஒரு காலத்தில் பேசிக்கொண்டிருந்தேன். 10 ஆண்டுகளாக நான் பேச்சை நிறுத்திவிட்டேன். சொல்லப்போனால் படிப்பதையும் எழுதுவதையும் நிறுத்திவிட்டேன். சமுதாய களப்பணிகளில் இறங்க வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். நான் ஒரு நண்பர் கேட்டார், நீ எழுதுவீர்களே, பேசுவீர்களே, ஏன் இப்படி செல்லவில்லை என்று கேட்டார். நான் சொன்னேன், எழுதுவதற்கும் பேசுவதற்கும் ஆயிரக்கணக்கான பேர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் களப்பணி செய்வதற்கு யார் இருக்கிறார்கள்? யாராவது முன் வந்தால் என்று சொன்னேன். இன்றைய தினத்திலே எல்லோரும் சிந்திக்கின்றோம், நன்றாக சிந்திக்கின்றோம், அதை எடுத்து சொல்லுகின்றோம், சிலருடைய மனதிலே பதிகின்றது. ஆனால் செயலுக்கு வருகின்ற பொழுது காணவில்லையே. ஆகவேதான் செயலில் இறங்க வேண்டும் என்ற ஒரு விரதம் எடுத்துக்கொண்டேன் நான். இல்லை, விரதம் எடுத்துக்கொண்டேன் நான். அது ஒருத்தர் கேட்டார், உன்னால் என்ன செய்ய முடியும் என்று கேட்டார். நான் சிந்தித்து பார்த்தேன், தனி மனிதனாக முடியாது, ஆனால் செய்து முடிக்க வேண்டும் என்று பார்த்தேன். ஆனால் எண்ணங்கள் எல்லாமே எனக்கு ரொம்ப சாதாரணமாக வரவில்லை. உயர்ந்த எண்ணம் சொன்னதை விட இப்பொழுது தேவையானவற்றை செய்ய வேண்டும் என்று நின்றெடுத்தேன். முதலாவதாக இன்றைய கல்வி எப்படி இருக்கிறது, எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருந்தது என்பதை தெளிவாக தெரிவிக்க வேண்டும் என்பதற்காக கல்வி கருத்தரங்கு ஒன்று நடத்த வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். ஆனால் கூட்டிக்கலக்கிற பேச்சாகவோ கூட்டமாகவோ இருக்கக்கூடாது என்று சரியான சிந்தனையை விதைக்கக்கூடியதாக இருக்க வேண்டும் என்று கருதி நான் யோசனை பண்ணிட்ட பொழுது என் கண்முன்னே தோன்றியவர் எங்களால் ஆளுகை பெறுவேந்தர் என்று அன்போடு அழைக்கப்படுகின்ற அசோகனார் தான் எனக்கு தயங்கினார்கள். என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார். இப்படி நடத்த வேண்டும் என்று சொன்னேன். யார் யாரை அழைக்க வேண்டும் சொன்னார். கல்வி சம்பந்தமாக யார் சரியாக சொல்லுவார்களோ அவர்கள் அழைக்க வேண்டும் சொன்னேன். உடனே ஒரு பல்கலைக்கழக துணைவேந்தரை சொன்னார். அந்த மாநிலம் இருக்கக்கூடிய கல்வி இயக்குநர் சொன்னார். இப்படி ஒவ்வொருவரையும் சொன்னார். எனக்கு ஒரு அச்சம் வந்தது, இவர்களையெல்லாம் வைத்துக்கொண்டு எப்படி நடத்த முடியும் என்று. அவர் சொன்னார், ஏன் கவலைப்படுகின்றார், நான் பார்த்து கொண்டேன் சொன்னார். அன்று நடந்த அந்த கல்வி கருத்தரங்கம் மிக பயனுள்ளதாக இருந்தது, மிக பயனுள்ளதாக இருந்தது. ஆனால் எனக்கு என்ன செலவு என்றால் ஒரு செலவும் இல்லை, ஒரு செலவும் இல்லை. அடுத்தாற்போல ஒன்று எனக்கு ஒரு ஆசை வந்தது. இன்றைய எதை எடுத்தாலும் போட்டித் தேர்வுகள் எல்லாம் இருக்கின்றன. நீட் போன்ற தேர்வுகளை எதிர்கொள்வதற்கு மாணவர்களுக்கு வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்று நான் கருதினேன். அப்பொழுது அவர்தான் தோன்றினார். நான் சொன்னேன், இவ்வளவுதானே பார்த்துக்கொள்ள சொன்னார். அவர் உமாசங்கர் என்ற ஒருவரை, இதற்காக வேண்டியே ஒரு ஸ்பெஷலிஸ்டாக இருக்கின்ற ஒருவரை ஏற்பாடு பண்ணார். நண்பர்கள் கேட்டார்கள், அவர்களை அழைக்கின்றாயே, 5000 ரூபாய்க்கு மேல் கேட்பார்களே, என்ன செய்வது என்று கேட்டார். நான் அவரை கேட்டேன், நீ ஏன் கவலைப்படுகிறாய் சொன்னார். மிக அழகாக லால்குடி பகுதியில் இருக்கக்கூடிய உயர்நிலைப்பள்ளி மாணவர்கள், மேல்நிலைப்பள்ளி மாணவர்களுக்கு அருமையான ஒரு பயிலரங்கம் நடத்தினோம். மிகச் சிறப்பாக இருந்தது. ஒரு பைசாவுக்கு செலவு கிடையாது, அவர் பார்த்து கொண்டார். இது மாதிரி பல்வேறு வகையான இன்னொரு சொல்லி ஆக வேண்டிய சமயம் சொல்ல வேண்டிய ஆகும். ஏனென்றால் ஒரு சிறு காரணம் இருக்கின்றது. இதில் என்னை கேட்டார், லால்குடியில் நீங்கள் மாதந்தோறும் கூட்டம் நடத்துகிறீர்களே, என்ன செய்கிறீர்கள் கேட்டார். நான் யாரிடமும் பணம் வாங்குவது கிடையாது, கொடுத்தாலும் வேண்டாம்னு சொன்னது. காரணம் என்னன்னு சொன்னால், முடியும், ஆகவே தேவையில்லை என்பதற்காக சொன்னேன். அவர் கேட்டார், என்ன செய்கிறீர்கள் கேட்டார். ஒரு செலவும் இல்லை, மைக் செலவு தான் வாங்கிறோம் சொன்னார். உடனே வீட்டுக்கு போய் சமைச்சார், ஒரு மைக் செட்டு வாங்கி கொடுத்து விட்டார். அந்த மைக் செட்டை தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் நாள்தோறும் நல்லதை கேட்போம் என்று சொல்லி ஒளிபரப்பு செய்து வருகின்றோம். இது போல எத்தனையோ இருக்கின்ற பொழுது நான் அவரை கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒரு செய்தி சொல்ல வேண்டும். சண்பகத்தமிழ் இருந்த ராஜவேலும் எனக்கு மிக நெருக்கமாக இருக்கின்ற தோழர்களும் எனது 80வது வயது வருகின்ற பொழுது பெரிய விழா எடுக்க சொன்னார்கள். இரு கரம் கூப்பி வேண்டாம், அதற்கு தகுதி நான் அல்ல என்று மறுத்து விட்டேன். அதற்கு பிறகு அவர்கள் 3 மாதம் என்று பேசாது இருந்தார்கள் அவர்கள். இதுபோல பல்வேறு அமைப்புகளும் கூட என்னமோ என் மீது ஒரு அன்பு கொண்டு விழா நடத்துகிறார்கள். நான் அதை தவிர்த்து விட்டேன். ஆனால் அசோகனார் அவர்கள் சொல்வதை நான் தடுக்க முடியவில்லை. அதனால் தான் கொடுத்து விட்டேன். உள்ளபடியே அதற்கு நான் தகுதி உடையவனாக இருந்தால், தகுதி இல்லை என்று சொன்னால் நீங்கள் தகுதி இல்லாதவரை தேர்ந்தெடுப்பது சொல்ல உங்களுக்கு வரும். ஆகவே தகுதி இல்லை என்று சொல்ல முடியாது, ஆனால் தகுதி முழுதும் உடையவர்கள் என்று சொல்ல முடியாது. ஆகவே வருத்தப்பட சொல்ல என்னுடைய எண்ணங்களை என்னவை சொல்ல, கடந்த 10 ஆண்டுகளாக இந்த நிலையை செய்கின்ற பொழுது ஒன்று சொல்ல வேண்டும் நான். என்று கேட்டால், என்னை பொறுத்த வரைக்கும் செயல் முக்கியமே தவிர மனிதர்களுக்கு ஆள் முக்கியம் அல்ல. செயலின் அடிப்படையில் ஆள்கள் வரலாம். ஆனால் இன்று தங்கத்தை விட தங்கமுலாம் பூசப்பட்ட தகரம் ஜொலிப்பது போல இந்த நாட்டில் எவ்வளோ பேர் இருக்கின்ற பொழுது அதெல்லாம் மீறி நாம் தங்கமாக இருக்க வேண்டும் சொல்லுகிறவர்களே, அப்படி பார்க்கின்ற பொழுதுதான் இன்றைய நேரத்தில் குழந்தைகளை பல நிகழ்ச்சிகளை சொல்லிட்டு பொழுது அவர்கள் துணையின் அடிப்படையில் எடுத்த வகைகளாக இன்று உலக அளவிலே பேசப்படுகின்றன என்பது எனக்கு மனம் பெருச்சி. எனக்கு உறுதுணையாக இருந்தவர்களாம் மிகச் சார்ந்தவர்களாக இருந்தார்கள். இப்பொழுது கூட நான் ஒரு சிறிய இடத்திலே ஆவது வந்து கொண்டு பல செய்திகளை சொல்ல வேண்டும் கருதுகின்ற பொழுது ஒருத்தர் கேட்டார், உன்னால் முடியுமா, வயதாகிவிட்டது, உன்னால் முடியுமா கேட்டார். இரண்டு சொன்னேன், இரண்டு வகையிலே இரண்டு கோணத்திலே சொன்னேன். ஒன்று, இலை படுத்து விட்டது, சருகாகிவிட்டது, கீழே விழுந்துவிடும், ஐயோ விழுகிறது என்று வருத்தப்படவில்லை. சருகி கீழே விழுந்தாலும் அது உரமாகி மீண்டும் அது வரும் என்று சொன்னேன். அது வயதுகள் சொன்னதல்ல, அது அல்ல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் அக்குறி குச்சி தான், காற்றை எரிக்கும். அதுபோல நான் என்ன நினைத்தாலோ செய்து முடிக்க முடியும் என்ற முறையிலே உங்களை போட்டிருக்கிறவர்களால் துணையாக இருக்கின்ற காரியங்களை செய்து முடிக்க முடியும். இப்பொழுது என்னை இந்த அளவுக்கு பாராட்டி போற்றிருக்கிறீர்கள். நீங்கள் எந்த அளவுக்கு பாராட்டி போற்றுகிறீர்களோ அந்த அளவுக்கு என்னை தகுதிப்படுத்திக் கொள்வேன் என்று பணிவோடு தெரிவித்துக் கொண்டு, மற்றொன்று, இங்கே இருக்கின்ற ஒவ்வொருவரையும் பார்க்கின்ற பொழுது அத்தனை பேருக்கும் நான் அன்பாலே கடமைப்பட்டிருக்கின்றேன். அதில் ஒன்று சொல்ல வேண்டும், சங்க தமிழே, சங்கத்தமிழ் புலவர்களே, ஓர் உருவாகி எழுந்திருக்கின்ற ஐயா காமு அவர்கள் வந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய அது. நான் மிக அச்ச உணர்வோடு, மிக நாணத்தோடு எனது இதை ஏற்றுக்கொள்கிறேன் சொல்வதை விட பணிந்து ஏற்றுக்கொள்கிறேன். உங்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு, எனக்கு இந்த அளவுக்கு துணிச்சல் கொண்டு வாழ்வதற்கு உறுதுணையாக இருக்கின்ற அசோகனார் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்வ சொல்ல அவர் வேறு நான் வேறு இல்லை என்ற அளவுக்கு சொல்லியிருக்கிறார் சொல்லிவிட்டேன். அனைவருக்கும் நான் வணக்கத்தை சொல்லிவிட்டேன்.
போடலாம், போடலாம், எல்லாமே போடலாம். ஆமாம், ஏன்னா நிறைய பேர் போடாமல் இருக்காங்க. மேலே ஏற வேணாம், கீழே வேணாம்.
பேரவையினுடைய துணைத் தலைவர் வைகை மாலாவுடைய பேரன் ஜீவா அவர்கள் பிறந்த நாள். நம் திருச்சி மாணவனுக்கு இனிய பிறந்த நாள்.